நாய் வந்து அங்க இருக்கு. நாய் நல்லா இருக்கு. இவனை தான் நானும் என் husband பார்த்தோம். நேத்து பண்ணது. அயோக்கியத்தனம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்சலே இல்லாம நேத்து தெனாவட்டா வேற நிக்கிறான்.
ஏய் ஏய்
குட்டி போ.
யாரா கை வச்சீங்களா?
வீடியோ எடுத்துருங்க. ஏய், குட்டி போ. அம்பிகா வந்துட்டாங்க. போம்மா. இந்த ஒரு நிமிஷம் இருங்க.
அம்மா, மேடம் கூப்பிடு, நளினி மேடம்.
ஒரு பேர் இதுக்கு கேக்குறாங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஸ்டேஷன்ல கூப்பிட்டு
ஆ.
உட்கார்றா, உட்கார்றா.
பேசாம இருங்க. அவங்க பண்றது பண்ணட்டும். இப்படியே விட்டானா அம்மா அவ்வளோதான். எதுக்கு இது பண்ணும்? அவன் எத்தனை பேர்த்த இது பண்ணானோ.
குழந்தைய எங்க வச்சிருக்காங்க?
குழந்தை இல்லப்பா, நாய்.
நாயத்தான் நாங்க.
நாய் எங்க இருக்கு?
நாய்
முன்னாடி அந்த கடைக்கிட்ட இருக்கு.
யாராவது காமிங்க கூட.
உங்க பேர் என்னங்க? ரோகிணின்னு வந்திருக்காங்க அம்பிகா.
ராஜ்குமார்.
ராஜ்குமார், ராஜ்குமார். ஆ, ராஜ்குமார்.
மேடம், அந்த நாயை காட்டுங்க போய் அவங்களுக்கு.
வாங்க, காமிங்க, வாங்க.
வாங்க.
இன்னும் ஒரு பெட்டிஷன் எழுத சொல்லு, கம்ப்ளைண்ட் லெட்டர்.
இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இதை பார்த்துட்டு இருக்காங்க. நாய் அங்க இருக்கு.
தம்பி, அங்க இருக்குது தம்பி. பக்கம் தான் போங்க, நடந்தே போயிடலாம்.
நாய் பாம்பு தொங்கி தொங்கி தான் நடக்குது.
சரி, என்னம்மா பண்ண? எதுல லாக் ஆயிட்டு இருக்கு?
டென்ஷன் ஆகாம பண்ணுங்க தம்பி. டென்ஷன் நாங்களே டென்ஷன் ஆகி எல்லாம்.
சார், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 50 கேஸ் 60 கேஸ் பார்க்குறோம், க்ரைம் கேஸ் மட்டும். இந்த மாதிரி நாய்களெல்லாம் என்ன யாருக்கு எழுத தெரியும்? நீங்க எல்லாருமே எழுதி ஒரு ஒரே இதுல எழுதி எல்லாருமே கையெழுத்து போட்டு கொடுங்க.
மேடம், இதுக்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். மேம், இல்லை, இப்போ அவங்கள பிடிச்சி வச்சிருக்காங்க. நீங்கள் ஸ்டேஷனில் பேசிட்டீங்களா?
இது வந்து ஒன்று வந்து ஸ்டேஷனுக்கு, ஒன்று வந்து பீப்புள் ஃபார் அனிமல் அமைப்பு, மேனகா காந்தி மேடம்.
மேம், இங்கே பேசி பார்க்கலாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட், சரிங்களா? அனுப்புனர் பெறுநர் போட்டு நீங்கள் தெளிவாக எழுதிடுங்க. நான் போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு வந்துடுறேன்.
வீட்டுல ஃபோன் பண்ணிக்க. எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அடிச்சா வாங்கி செத்து போயிருந்தீங்களா? லேடிஸ் இருக்கிறாங்க பார்த்தா பார்த்து பேசிடுவாங்க தாயில. ஏன் என்ன சாவு?
ஆமா, சாயங்காலம் 6 மணிக்கு மேல இங்க யாரும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் சார்.
இவன் இன்னைக்கு பண்ணிட்டு போயிடுவான், நாளைக்கு கேட்பாங்க உங்களை தான். நீங்க கூட்டு வச்ச ஆளு தானே, நீங்க தானே கூட்டிட்டு வந்தீங்க.
நீங்க நைட்டு எனக்கு கூப்பிட்டு நான் நைட்டே வந்து
இது வந்து ஏதோ அங்கே சத்தம் கேட்டனால ஹஸ்பண்டும் நான் வெளியே போய் பார்த்தாரு. பார்த்தபோது யாரோ சுற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கனால ஒரு நபரை பார்த்தோம். பார்த்துட்டு இவர் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்கல, அவர் போய் திரும்பிட்டாரு. நானே என் பையனும் தான் பார்த்தேன் அவரை. அவர் பார்க்கப்ப என்னென்னா ஒரு நாயை இழுத்துட்டு வர்றதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா அவர்கிட்ட கேட்டால், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எதுக்குங்க சுற்றுறீங்கன்னு கேட்கும்போது, இங்கே வந்து வேலை, இங்கே பில்டிங்கில் வேலை பார்க்குறேன்னு சொன்னாங்க. அப்போ இந்த நேரத்தில் இந்த பக்கம்லாம் சுற்றாதீங்க, நீங்கள் வந்து இப்படி சுற்றக்கூடாது, உங்கள் இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டோம். அவர் போகும்போது அவர் கை ஃபுல்லாக ஆயிலாக இருந்துச்சு நிறையா. அப்போ தான் அவர் வந்து ஆயிலை கட் பண்ணி அவர் கையிலெல்லாம் ஊற்றிருக்காரு. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, திருடனுங்க வந்து திருடுறதுக்காக வந்து ஆயில் தடவிட்டு வருவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி யாருக்கும் டவுட்டில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா உங்கள் இடத்துக்கு போங்கன்னு சொல்லிட்டு நானும் பையனும் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு திடீர்னு எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நாய் இழுத்துட்டு போனார் பார்த்தீங்களா, டாகத்தான் ஏதோ அவர் பண்ணுறாரோ அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன். நாயத்தை ஏதோ பண்ணுறான் போட்டிருக்கேன், எனக்கு அப்படி தோணுது, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லவும் கரெக்டாக அந்த நேரத்தில் வீட்டு வேலை நடந்திருக்க வீட்டிலேருந்து நாய் அழுகிற சத்தம் கேட்டுச்சு. சத்தம் என் ஹஸ்பண்டு போய் பார்க்குறாரு. நாங்களும் அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது என்ன நடக்குன்னா, டாகை வந்து செக்ஸுவல் டார்ச்சர் ஒரு பண்ணுறது நேற்று இங்கே நாங்கள் பார்த்தோம். எனக்கு அது பார்த்தாலேருந்து இன்னுமே என் மனசு ஆறவே இல்லை. ஏன்னா எங்கேயோ நடக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது என் கண் முன்னாடியே நடக்குங்கும்போது நான் பார்த்து மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்டயே நின்று அவர் ஓடிடக்கூடாதுன்னு நின்னா, அதுக்கப்புறமா இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறமா எங்கள் தலைவர்லாம் இருக்காங்களா அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்க. இதுதான் நேற்று நடந்துச்சு. எனக்கு இது ஏன் வெளியே சொல்லணும் அப்படின்னா, டாகுனாலுமே அந்த இடத்துல என் குழந்தையா தான் அந்த நான் டாகை பார்த்தேன். எனக்கு இன்னுமே அந்த இது மறக்க முடியல.
உங்க பேருங்க?
என் பேர் ராஜேஸ்வரி.